வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி புதினா துவையல் mint chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து வரமிளகா சேர்த்துருக்குறோம். இது கூட ஒரு ஆறு ஏழு பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு கைக்குத்தளவு கருவேப்பில் போட்டுட்டு இது நல்லா பொரிய விட்டுருக்கணும். பொரியஞ்சதுக்கப்புறமா புதினாவை நல்லா கழுவி வச்சுருக்குறோம். அந்த புதினாவை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். பாருங்கள், இப்போ புதினா நல்லா சேர்த்துட்டோம். நல்லா வதக்கிக்கிடணும். நம்ம லாங் ட்ராவல் ஏதாவது போகிறப்போ இந்த மாதிரி துவையல் அரைச்சிட்டு போனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கூட கெடாமல் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த துவையல். இப்போ இதில் நல்லா வதக்கிட்டோம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, புளி சேர்த்து வதக்கி அரைச்சிட்டோன்னா நம்ம புதினா துவையல் ரொம்ப ஜம்முன்னு ரெடி ஆயிரும். இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா இந்த புதினாவை வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கிட்டோம்.
புதிய நிர்மேக்கோ சுழலை இரட்டை மந்திரவர்த்தி வெறும் ரெண்டு நிமிஷத்துல ஆட்சி ஆரம்பம். உங்கள் ரூமும் ரெடி.
ஒரு மூணு கட்டு புதினா போட்டேன். இவ்வளோடு சுருங்கி போய் இவ்வளோ சுருங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு துண்டை புளியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை வதக்கிட்டு ஆற விட்டுறலாம். புளியை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இதுக்கு வேறு தண்ணி சேர்க்க வேண்டாம், அதில் விட்டுருக்க தண்ணியே போதும். இப்போ நம்ம சேர்த்து மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டு ரெடி பண்ணிட்டோம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம், கொஞ்சம் குளு குளுன்னு வர்றதுக்காக. அதுக்கப்புறமா திரும்ப கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளித்து எடுத்து வச்சிட்டோன்னா நம்மளோட புதினா துவையல் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிரும். இது வந்து வெளியூருக்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.